விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்? சேலையூர் திருக்கோயில், அருள்மிகு ஸ்ரீ அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோயில். அருள்மிகு ஸ்ரீ அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோயில், management by Ganeshalaya, registered nineteen eighty three, Vijayalakshmi street, Rajeswari Nagar, Selaiyur, Chennai six lakh seventy three. இந்த அட்ரஸில் நம்ம இருக்கோம். நம்ம ஏற்கனவே கோயிலுடைய கும்பாபிஷேகத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு கும்பாபிஷேகத்தை அம்மாவுடைய ஆசீர்வாதத்தில் நாம் வந்து தரிசனம் பண்ணோம். எல்லாருக்குமே யூடியூப்லேயும் நம்ம எடுத்து வீடியோஸ் நம்ம சென்ட் பண்ணோம். எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. கோயிலை தேடி வந்தாங்க, அம்மாவை தரிசனம் பண்ணாங்க. உண்மையிலேயே என்னோட வாழ்க்கையில் நான் அம்மாவுடைய கோயிலுக்கு வந்தது ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக நினைக்கிறேன். ஏன்னா என்னோட குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். கும்பாபிஷேகம் வரும்பொழுதும் அப்படிதான் ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிட்டாங்க. நான் அம்மா கிட்ட வந்து உண்மையிலேயே ரொம்ப அழுதேன். இப்போ வரும்பொழுது கூட கண்ணில் தண்ணி தான் வந்துச்சு. ரொம்ப நான் அழுதேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அம்மா குழந்தைக்கு முடியலம்மா அப்படின்னு அழுதேன். ஆனால் ஒரு ரெண்டு மூணு நாள்லயே குழந்தைக்கு அது பர்ஃபெக்டாக சரியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே குழந்தையோட லைஃப்பில் வரவே இல்லை. அம்மாவுக்கு என்னோட வாழ்க்கையில் நான் நடந்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அம்மாவுடைய சக்தி வந்து உண்மையிலே நம்ம உங்கள் கோயில் நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கோயில் ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலில் எந்த வேண்டுதல் வச்சாலும் அதுக்கு உடனடியான ஒரு தீர்வு, ஒரு சொல்யூஷன் அம்மா நிச்சயமாக தருவாங்க அப்படின்றது தான். நான் இந்த கோயிலுக்கு வரும்பொழுது என்கிட்ட வண்டி கிடையாது, ஃபோனும் கிடையாது. ஆனால் இப்போ என்கிட்ட வண்டி சாவி என்கிட்ட இருக்குது, ஃபோன் இருக்குது. என்கிட்ட நிறைய இல்லாமல் இருந்துச்சு. நான் இந்த கோயில் வரும்பொழுது எனக்கு எல்லாமே அம்மா எனக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுத்துருக்காங்க. அதனால ஒவ்வொரு நாளுமே நீங்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். கோயிலுக்கு வந்து நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் வேண்டிக்கிற பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு. என்ன நீங்க?
இப்போ நம்ம படியில் முதல்ல பார்க்குறோம். நம்ம முதல் படி, இரண்டாம் படி, மூன்றாம் படி, நான்காம் படி, அதாவது ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி இந்த மாதிரி தொடர்ச்சியாக நிறைய படிகள் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம இங்கே படிகள் வந்து மேக்ஸிமம் இவங்க பதினொன்று, பதிமூணு அந்த மாதிரி கூட வச்சுட்டு இருக்காங்க. முதல் அறிவு, இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு, ஆறு அறிவு மனிதர்கள், ஏழாம் அறிவு பார்த்தீங்கன்னா சித்தர்கள், மகா புருஷர்கள் அவங்களோடு, எட்டாவதா பகவான் கிருஷ்ணர் தசாவதாரம் அந்த தெய்வங்கள், தேவர்கள் அவங்க எல்லாருமே வச்சிருக்காங்க. ஒன்பதாம் படிகள்ல மேல வந்து மூன்று நாள் மூன்று மூன்று நாட்கள் தொடர்ந்து நம்ம கொண்டாடக்கூடிய நம்மளுடைய முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மன், அடுத்த மூன்று நாட்கள் செல்வத்தை அளிக்கக்கூடியதாக லக்ஷ்மி தேவி, அடுத்த மூன்று நாட்கள் நாம சரஸ்வதி அம்மனை நாம தரிசனம் பண்றோம். இன்றைக்கு முதல் மூன்று நாள் இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தியை அளிக்கக்கூடிய தெய்வங்களாக நமக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய துர்க்கை அம்மனை முதல் நாள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் அலங்காரத்துல இன்னைக்கு நாம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளுடைய கோயில்ல ஒவ்வொரு நாளுமே நிறைய விசேஷங்கள் தொடர்ந்து நடைபெற இருக்கு. நீங்க நேர்ல வந்து நீங்க தரிசனம் பண்ணணும்னு நான் மனசார உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். கோயில் நிர்வாகம் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என இருக்கரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். கொலுவை பாருங்க, உண்மையிலேயே தேவாதி தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் எல்லா தெய்வங்களும் இங்க அமர்ந்திருந்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கொலு நம்மளுடைய ஸ்ரீ அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோயில், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் திருக்கோயில்னு சொல்லுவாங்க. நீங்களும் வந்து தரிசனம் பண்ணி எல்லா தெய்வங்களுடைய அருளையும் பெற்று வாழ்வில் அருள் பொருள் பதினாறு செல்வங்களையும் பெற்று நிறைவான வாழ்க்கையை உங்களுக்கும் அம்மா அருள் செய்யணும்னு இந்த நல்ல நேரத்துல அம்மாவுடைய பொற்பாத கமலங்கள்ல பிரார்த்தனைகள் எல்லாத்தையுமே நம்ம சமர்ப்பிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் லதா, நான் சென்னை புது பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோயில் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் மகிழ மண்டலி பக்தி சாங்ஸ் அவங்க. நாலாம் தேதி மோன இசை நாட்டியாலயா படப்பை, ஐந்தாம் தேதி சங்கீத வித்யாலயா, ஆறாம் தேதி பரதநாட்டியம் பை வித்யா மந்திர் நாட்டிய கலா கேந்திரா, ஏழாம் தேதி மோன இசை நாட்டியாலயா படப்பை, எட்டாம் தேதி வீணை by S S Veena academy, அப்புறம் வந்து பிரதட்சண நாட்டியாலயம், ஒன்பதாம் தேதி கர்நாடிக் சாங்ஸ், பத்தாம் தேதி பரதநாட்டியம் பை நாட்டிய ரஞ்சனி குரு மிஸ்ஸஸ் பிரபாவதி சதீஷ்குமார், பதினொன்னாம் தேதி கிரிஜா குரூப் பக்தி சாங்ஸ், பன்னெண்டாம் தேதி vocal by wisdom Sri academy.